பொதுவாக இந்தியாவில் விவசாயம் அதற்கு அடுத்தபடியாக கடுமையான பாதிப்பை சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய துறையாக மோட்டார் தொழில் என்பது மாறி இருக்கிறது. கடந்த 11 ஆண்டுகளில் புதிதாக பொறுப்பேற்ற ஒன்றிய அரசாங்கம் ஆட்சி அதிகாரத்திற்கு வந்ததற்கு பிறகு மோட்டார் தொழிலாளிகளை எந்தெந்த வகையிலெல்லாம் கசக்கி பிழிய வேண்டுமோ, எவர்களை இத்தொழிலிருந்து எப்படி அப்புறப்படுத்துவது என்ற முறையில் திட்டங்களை தீட்டி செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். சமீப காலமாக நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா ஒன்றிய அரசாங்கம் கொண்டு வந்திருக்கக்கூடிய PNS சட்டம் கிட்டத்தட்ட மோட்டார் தொழிலாளிகளையே கொலைகாரர்கள் போல சித்தரித்திருக்கிறது. விபத்து என்பது எதிர்பாராமல் நடப்பது. விபத்து என்பது பல்வேறு காரணங்களால் நடக்கும். ஆனால் ஒன்றிய அரசாங்கம் கொண்டு வந்திருக்கிற சட்டத்தில் விபத்து என்பது முழுக்க முழுக்க ஓட்டுநர்களுடைய கவனக்குறைவுதான் விபத்துக்கு காரணம் என்ற முறையில் ஓட்டுநர்களை கடுமையான குற்றவாளிகளாக மாற்றியிருக்கிறது. இதை எதிர்த்து தொடர்ந்து அகில இந்திய சாலை போக்குவரத்து சம்மேளனம், தமிழ்நாடு ஆட்டோ தொழிலாளர் சம்மேளனம் போன்ற அமைப்புகள் தொடர்ந்து போராடி கொண்டே இருக்கிறோம். இந்த சட்டத்தை வாபஸ் வாங்க வேண்டும் என்பது வருகிற மே மாதம் 20ஆம் தேதி நடக்கக்கூடிய வேலை நிறுத்தத்தினுடைய மிக பிரதானமான கோரிக்கையாக மாறியிருக்கிறது. PNS சட்டம் மாற்றி அமைக்கப்பட வேண்டும், புதிய மோட்டார் வாகன சட்டத்தை கைவிட வேண்டும். அதே போல மோட்டார் தொழிலாளிகளுக்கு, ஆட்டோ தொழிலாளிகளுக்கு உயர்த்தப்பட்ட இன்சூரன்ஸ் கட்டணம் குறைக்கப்பட வேண்டும். டீசல், பெட்ரோல், கேஸ் விலை குறைக்கப்பட வேண்டும். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா சர்வதேச மார்க்கெட்டில் கச்சா எண்ணெயுடைய விலை கடுமையாக குறைந்திருக்கிறது. ஆனால் இந்தியாவில் விலை ஏற்றப்பட்டிருக்கிறது. இது பெரிய கொடுமை ஆட்டோ தொழிலாளிகளுக்கு, சாதாரண மோட்டார் தொழிலாளிகளுக்கு, அதே போல பொதுமக்களுக்கு கிடைக்க வேண்டிய கொஞ்ச நஞ்ச வருமானம் வரக்கூடிய அந்த வருமானத்தை எல்லாம் வரி மேல் வரி போட்டு மேலும் மேலும் அரசாங்கம் கொள்ளையடித்து ஏழைகளிடமிருந்து பறித்து வசதி படைத்தவர்களுக்கு வாரி கொடுக்கக்கூடிய அரசாங்கமாக, அரசாங்கத்துடைய கொள்கையாக இன்றைக்கு ஒன்றிய அரசாங்கத்துடைய கொள்கைகள் இருக்கிறது. எனவேதான் ஒட்டுமொத்த மோட்டார் தொழிலாளிகளும், ஆட்டோ தொழிலாளிகள் மட்டுமல்ல, அனைத்து மோட்டார் தொழிலாளிகளும் இந்த கொள்கைக்கு எதிரான ஒரு வலுவான போராட்டத்தை நடத்த வேண்டிய தேவையும் அவசியம் இருக்கிறது. எனவே மே 20 வேலை நிறுத்தத்தை அனைத்து மோட்டார் தொழிலாளிகளும் அதை பயன்படுத்துவது மிக முக்கியமான கடமை. ஏதோ வேலை நிறுத்தம் என்பது மட்டுமல்ல, இது ஒவ்வொரு மோட்டார் தொழிலாளியுடைய கடமை என்ற உணர்விலிருந்து பங்கேற்பதை உறுதி செய்வது என்ற முறையில் தான் நம்முடைய செயல்பாட்டை அமைத்துக் கொள்ள வேண்டியிருக்கிறது. அதே போல நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் கடந்த 4 ஆண்டுகளுக்கு முன்னாடி புதிய அரசாங்கம் உருவானது. கிட்டத்தட்ட எடப்பாடி ஜெயலலிதா ஏடிஎம்கே ஆட்சி 10 ஆண்டுகள் இருக்கிற போது ஆட்டோ தொழிலாளிகள் மீட்டர் கட்டணம் மாற்றி அமைக்க வேண்டும் என்று சொல்லி பல கட்ட போராட்டங்களை நடத்தினோம். 10 ஆண்டுகள் அந்த அரசாங்கம் கண்டுகொள்ளவே இல்லை. கிட்டத்தட்ட 2013 உயர்த்தப்பட்ட மீட்டர் கட்டணம் இன்றைக்கு வரைக்கும் மாற்றி அமைக்கப்படவில்லை. அப்பொழுதுதான் இந்த அரசாங்கம் ஆட்டோ தொழிலாளிகளுடைய கிட்டத்தட்ட ஒரு அடிப்படையான தேவையாக இருக்கிற ஆட்டோ தொழிலாளிகள் கூடுதலான கட்டணம் வாங்குகிறார்கள், பொதுமக்களிடம் அதிகமான நிர்பந்தம் கொடுக்கிறார்கள். எனவே இதிலிருந்து அவர்களை விடுவிப்பது என்று சொன்னால் மீட்டர் கட்டணம் என்பது நிர்ணயிக்கப்பட்டால் தான் அந்த அவப்பெயர்களிலிருந்து ஆட்டோ தொழிலாளிகள் மீண்டு வருவார்கள் என்ற முறையில் எடப்பாடி அரசாங்கம் இருக்கிற போது, அதற்கு முன்னாடி இருந்த ஜெயலலிதா அரசாங்கம் இருக்கிற போதெல்லாம் வலுவான போராட்டத்தை நடத்தினோம். அது எந்த நடவடிக்கையும் எடுக்காத போதுதான் ஆட்சி மாற்றம் அவசியம் என்று ஆட்டோ தொழிலாளிகள் உணர்ந்து புதிய அரசாங்கத்தை உருவாக்குவதற்கான முயற்சியில் அந்த போராட்டத்தில் தேர்தல் களத்தில் தேர்தல் பணியாற்றினோம். குறிப்பாக தமிழகம் முழுவதும் பல்லாயிரக்கணக்கான பல லட்சக்கணக்கான துண்டு பிரசுரம் ஆட்டோ தொழிலாளிகளுக்கு ஏன் ஆட்சி மாற்றம் தேவை என்ற முறையில் பிரச்சாரம் செய்தோம். அதன் மூலமாக ஆட்சி மாற்றம் தமிழகத்தில் ஏற்பட்டு கிட்டத்தட்ட 4 ஆண்டுகள் முடிந்து விட்டது. கிட்டத்தட்ட 4 கூட்டங்கள் நடத்தி இருக்கிறார்கள். 4 கூட்டங்கள் கடைசியாக அமைச்சர் தலைமையில் ஒரு கூட்டம் நடத்தப்பட்டது. அந்த கூட்டத்தில் கூட சிஐடி சார்பாக கலந்து கொண்ட தோழர்கள், சார் இது ஒரு கண்துடைப்பு கூட்டம் போல நடத்தக்கூடாது, எடுக்கிற முடிவை அமுலாக்குகிற கூட்டமாக இருக்க வேண்டும் என்ற முறையில் பேசிய போது அமைச்சருக்கு கோபம் வந்தது. ஏன் அந்த கோபம்? 4.5 ஆண்டுகள் நிறைவேற்றப்படாத போது அப்படிப்பட்ட ஒரு உணர்விலிருந்து ஆட்டோ தொழிலாளிகள் கேட்கிற போது நாங்கள் நடத்துகிறோம், அமுல்படுத்துகிறோம் என்று சொல்வதுதான் அமைச்சருடைய வேலை. ஆனா நீங்க பாத்தீங்கன்னா கோபப்பட்டார். ஆனாலும் கூட கோபப்பட்டு அவர் பேசி மீட்டர் கட்டணம் குறித்து ஆலோசனை நடந்து உடனடியாக அறிவிக்கப்படும் முதலமைச்சரோடு என்று சொல்லி அது கிட்டத்தட்ட 2 மாதங்களை கடந்து விட்டது. இன்று வரைக்கும் அமலாக்கப்படவில்லை. மீட்டர் கட்டணம் மட்டுமல்ல, இந்தியாவிலேயே எங்கேயுமே பைக் டாக்ஸிக்கு அனுமதி கொடுக்கவில்லை. சமீபத்தில் கூட நீங்கள் கர்நாடகாவில் அந்த அரசாங்கம் நீதிமன்றம் பைக் டாக்ஸிகளுக்கு அனுமதி கொடுக்க கூடாது என்று உத்தரவே, கோர்ட் உத்தரவே போட்டிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தமிழ்நாட்டில் பைக் டாக்ஸி என்பது கடுமையாக ஆட்டோ தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்கிற பிரச்சனையாக மாறி இருக்கிறது. எனவே பைக் டாக்ஸி மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி ஆணையர் ஒரு உத்தரவு போட்டால் அதற்கு எதிராக அமைச்சர் பேசுகிற நடவடிக்கைகள் எல்லாம் இங்கே தொடர்கிறது. அதே போல பைக் டாக்ஸி மட்டுமல்ல, QR கோடு என்ற முறையில் நேரடியாக ஆட்டோ தொழிலாளிகளுடைய வருமானத்தை பறிக்கிற ஏற்பாடு. அதே போல நீங்க பாத்தீங்கன்னா பல்வேறு விஷயங்கள் தமிழ்நாட்டில் ஆட்டோ தொழிலாளிகளை பாதிக்கிற பல்வேறு பிரச்சனைகளை அரசின் கவனத்துக்கு கொண்டு சென்றாலும் கூட அதை கண்டுகொள்ளாத அரசாங்கமாகத்தான் தமிழ்நாடு அரசாங்கம் இருக்கிறது. அதை கண்டுகொள்ளாத அமைச்சராகத்தான் போக்குவரத்து துறை அமைச்சர் இருக்கிறார். எனவேதான் தொடர் போராட்டங்களை ஆட்டோ தொழிலாளிகள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா ஒன்றிய அரசாங்கம் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த பைக் டாக்ஸி என்பது ஒன்றிய அரசாங்கத்தினுடைய சட்டத்தின் அடிப்படையில் கொண்டு வரப்படுகிறது. அதே போல ஸ்டிக்கர் பிரச்சனை ஒன்றிய அரசாங்கம் தான் அதற்கான உத்தரவு. ஒன்றிய அரசாங்கம் தான் ஆன்லைன் அபராதத்தை விதிக்க சொல்கிறது. ஒன்றிய அரசாங்கம் தான் ஆட்டோ தொழிலாளிகளுக்கு இருந்த கொஞ்சமாக விதிக்கப்பட்ட ஒரு யூனிஃபார்ம் இல்லை என்றால் 100 ரூபாய் இருந்த அபராதத்தை 1000 ரூபாயாக உயர்த்துகிறது. லைசன்ஸ் இல்லை என்று சொன்னால் 100 ரூபாய் இருந்த அபராதத்தை 5000 ரூபாயாக மாற்றுகிறது. ஒன்றிய அரசாங்கத்தை எதிர்த்து இன்றைக்கு எல்லா சங்கங்களும் ஒன்று கூடி போராட்டம் நடத்துகிற போது அந்த ஒன்றிய அரசாங்கம் போடுகிற உத்தரவுகளை தமிழக அரசாங்கம் அமலாக்கி கொண்டிருக்கிறது தான் மிகப்பெரிய வேதனையான விஷயமாக இருக்கிறது. எனவே தமிழக அரசாங்கம் ஒன்றிய அரசாங்கத்தை பல்வேறு நடவடிக்கைகள் எதிர்க்கிற நீங்கள் ஆட்டோ தொழிலாளிகள், மோட்டார் தொழிலாளிகள் பாதுகாக்கிற மோட்டார் வாகன சட்ட திருத்தமாக இருக்கட்டும், PNS சட்டமாக இருக்கட்டும், ஆன்லைன் அபராதமாக இருக்கட்டும், இன்சூரன்ஸ் கட்டண உயர்வாக இருக்கட்டும், டீசல் பெட்ரோல் கேஸ் விலை உயர்வாக இருக்கட்டும், இது போன்ற பிரச்சனைகளில் மோட்டார் தொழிலாளிகள் பக்கம் இந்த அரசாங்கம் நிற்பதை உறுதி செய்ய வேண்டும். அதற்காகத்தான் வருகிற 20ஆம் தேதி, மே மாதம் 20ஆம் தேதி ஒன்றிய அரசாங்கத்தை எதிர்க்கிற அந்த போராட்டம் தமிழகத்தில் இந்த சட்டங்களை எல்லாம் அமுலாக்குவதை தமிழக அரசாங்கம் தடுத்து நிறுத்த வேண்டும். தமிழக அரசாங்கம் ஒன்றிய அரசாங்கத்தை எதிர்ப்பதற்கு நாங்கள் எப்படியெல்லாம் உதவி செய்கிறோமோ அதே போல உதவி செய்கிற எங்களுடைய பிரச்சனையில் எங்களுக்கு ஆதரவாக இருக்க வேண்டும் என்கிற அந்த கோரிக்கையும் நாம இன்றைக்கு பேச வேண்டிய தேவை இருக்கிறது என்ற முறையில் தான் 20ஆம் தேதி வேலை நிறுத்தம் ஆட்டோ தொழிலாளிகள் ஒவ்வொருவரும் கலந்து கொள்ள வேண்டிய வேலை நிறுத்தமாக மாறி இருக்கிறது. நம்மளுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்க மீட்டர் கட்டணம் என்கிற அதை நாம் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிற, கடந்த 4 ஆண்டுகளாக போராடி கொண்டிருக்கிற அந்த கோரிக்கையை வென்றெடுக்க, அதே போல ஆன்லைன் அபராதம் என்கிற முறையில் இன்றைக்கு வழிப்பறி போல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆங்காங்கே மறைந்து நின்று கொண்டு கிட்டத்தட்ட ஒரு நாளொன்றுக்கும் பல கோடி ரூபாய் ஆட்டோ தொழிலாளிகள் தங்களுடைய வருமானத்தை அபராதமாக இன்றைக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அபராதத்தை போட்டு விடுகிறார்கள். RTO அலுவலக பணிக்கு போகும்போதுதான் அந்த ஆட்டோவுக்கு இருக்கிற அபராத தொகையே தெரிகிறது. எனவே இது போன்ற நடவடிக்கைகளை எல்லாம் நாம் ஒன்றுபட்டு எதிர்க்க வேண்டியிருக்கிறது என்ற முறையில்தான் 20ஆம் தேதி வேலை நிறுத்தம். எனவே டீசல் பெட்ரோல் விலை உயர்வை மத்திய அரசாங்கம் செய்கிறது. ஒன்றிய அரசாங்கம் தான் இன்சூரன்ஸ் கட்டண உயர்வை உயர்த்துகிறது. ஒன்றிய அரசாங்கம் தான் மோட்டார் வாகன சட்டத்தை அமுல்படுத்துகிறது. ஒன்றிய அரசாங்கம் தான் PNS சட்டத்தை அமுல்படுத்துகிறது. இதை கண்டித்து தான் கடந்த மாதம் 24ஆம் தேதி டெல்லியில் அகில இந்திய சாலை போக்குவரத்து சம்மேளனம் சார்பாக கிட்டத்தட்ட ஒரு 3000 தொழிலாளிகள் பங்கேற்ற ஒரு போராட்டத்தை நடத்தி இருக்கிறோம். PNS சட்டத்திற்கு எதிராக, மோட்டார் வாகன சட்ட திருத்தத்திற்கு எதிராக இந்தியா முழுவதும் மோட்டார் தொழிலாளிகளுக்கு, ஆட்டோ தொழிலாளிகளுக்கு சமூக பாதுகாப்பு திட்டத்தை உருவாக்க வேண்டும் என்ற முறையில் தான் அந்த போராட்டத்தை நடத்தியிருக்கிறோம். அந்த போராட்டத்தினுடைய கோரிக்கைகள் தான் வருகிற 20ஆம் தேதி போராட்டத்தினுடைய அடிப்படையான கோரிக்கைகளாக இருக்கிறது. குறிப்பாக சங்கம் வைக்கிற உரிமையை இன்றைக்கு உயர் நீதிமன்றம் தகவல் பலகை வைப்பதற்கு, கொடிகள் சங்கத்தினுடைய தொழிற்சங்க கொடிகள் வைப்பதற்கு, தொழிற்சங்க பலகை வைப்பதற்கு கூட தடை போடுகிற இது போன்ற அடக்குமுறைகளை எதிர்த்துத்தான் வருகிற 20ஆம் தேதி நடக்கக்கூடிய வேலை நிறுத்தம். இது போன்ற அனைத்து நடவடிக்கைகளையும் தடுத்து நிறுத்த வேண்டும் என்று சொன்னால் தனித்தனியாக டீ கடையில், பெட்டி கடையில், ஸ்டாண்டுகளில் புலம்புவதால் எந்த முடிவும் ஏற்படாது. நாம் எல்லாம் அமைப்பாக ஒன்று திரண்டு போராட்டத்தை வலுப்படுத்துகிற போதுதான், நம்மளுடைய போராடுகிற உரிமையை பலப்படுத்துகிற போதுதான் இது போன்ற நடவடிக்கைகளுக்கெல்லாம் தீர்வை ஏற்படுத்த முடியும். அதுதான் CITU தொழிற்சங்கம் காட்டுகிற வழி என்ற, உலக தொழிற்சங்க இயக்கம் காட்டியிருக்கக்கூடிய வழி என்ற முறையில் 20ஆம் தேதி வேலை நிறுத்தத்தில் அனைவரும் பங்கேற்போம், வேலை நிறுத்தத்தை வெற்றி பெறச் செய்வோம். சாலைகளில் அன்றைய தினம் நம்மளுடைய ஆட்டோக்களுடைய சக்கரம் மட்டுமல்ல, அனைத்து வாகனங்களுடைய சக்கரங்களும் சாலைகளில் நிறுத்துவோம். அதன் மூலமாக இந்த அரசாங்கத்திற்கு ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கையை கொடுப்போம் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். அனைத்து ஆட்டோ தொழிலாளிகளும் வேலை நிறுத்தத்தில் பங்கேற்போம், வெற்றி பெற செய்வோம்.